என் பேரு இந்திரா காந்திங்க. இந்திரா காந்தினா பெரிய தலைவியோடைய பேரு, யாராலையும் மறுக்க முடியாது. ஒரிசாவுல எங்க அப்பா பணிபுரிஞ்சுக்கிட்டு இருக்கும் போது ஜவஹர்லால் நேரு பிரதமர் இருந்திருக்காங்க, இந்திரா காந்தி அம்மா கூட வந்திருக்காங்க. அப்ப பாத்திருக்காங்க, எங்க அம்மா ஒரு தக்குரி, படிக்காதவங்க. இந்த அம்மா எல்லாரும் நார்த் இந்தியன் மாதிரி புடவை தலைப்பை இந்த பக்கம் வச்சிருக்கும் போது எங்க அம்மா மட்டும் சவுத் இந்தியன் மாதிரி இந்த பக்கம் புடவை தலைப்பை வச்சிருந்திருக்காங்க. ஏதோ கேட்டிருக்காங்க, உங்க பேர் என்னவோ ஏதோ கேட்டிருக்காங்க ஹிந்தில, எங்க அம்மாவுக்கு தெரியல. அப்ப எங்க அம்மா நினைச்சாங்களாம், நம்மளுக்கு பொம்பளை பிள்ளை பிறந்தா இந்திரா காந்தின்னு பேர் வைக்கணும். பிறந்ததுல இருந்து பன்னெண்டு வயசு வரைக்கும் இருக்கு பருவம் இருக்கே, சொர்க்கங்க. இன்னைக்கு நம்ம எதையுமே அந்த பருவத்துல மறக்க முடியாத செய்திகள்லாம் நடந்த பருவம் அது. குழந்தைங்க வந்து எது பேசினாலும் அழகுங்க. குழலினிது யாழினது என்ப தம்மக்கள் மல்லை சொல் கேளாதாருன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறாரு. அதுதாங்க Kulanthai Paruvam. அப்படி சொல்லும் பொழுது சாதனையாளர்களாக வளர்க்கணும்னு நினைச்சு எங்க வீட்டுல வந்து சொல்லி சொல்லி வளர்த்தாங்க. அடுத்த நாள் நான் பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது என் கூட படிக்கிற பசங்க எல்லாம் பிரதமர் வணக்கம் அப்படிம்பாங்க. இந்திரா காந்தின்னு பேர் வச்சதுனால எல்லாருக்கும் நம்ம விஞ்ஞானி கலீலியோ பத்தி தெரியும். நம்ம நாடி துடிப்பை கண்டுபிடித்தவர், கோள்களை பற்றி கண்டுபிடித்தவர். அவர் ஒரு நாள், அவர் இத்தாலியில பிறந்தாரு, பைசா நகரத்துல. அவரு பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்காரு, நாலாம் கிளாஸ் அஞ்சாம் கிளாஸ் படிக்கும் போது வாத்தியார் சொல்லியிருக்காரு, ஆண்களுக்கு பற்கள் முப்பத்தி ரெண்டு, பெண்களுக்கு பற்கள் இருபத்தெட்டு அப்படின்னு அரிஸ்டாட்டில் சொல்லியிருக்காருன்னு இருக்காரு. யோசிக்கிறாரு கலீலியோ, எப்படிலாம் இருக்குமான்னு சொல்லிட்டு வீட்டுக்கு போனாருங்க. வீட்டுக்கு போய் அவங்க அம்மா வாயை திறக்க சொன்னார். என்றாரு பல்ல. யாரு? கலீலியோ. என்னன்னா அவங்க அம்மாவுக்கு முப்பத்தி ரெண்டு பல்லு இருந்திருக்கு. அவங்க அப்பாவுக்கு எண்ணிட்டாரு, ஒருவேளை நம்ம அம்மாவுக்கு தான் முப்பத்தி ரெண்டு பல்லு இருக்குமோ. பக்கத்து வீட்டுல இருக்கிற பெண்களுக்கெல்லாம் பல்ல எண்ணிருக்காரு, எல்லாருக்கும் முப்பத்தி ரெண்டு பல்லு இருந்திருக்கு. அடுத்த நாள் பள்ளிக்கூடத்துக்கு போயிருக்காரு. சார் நீங்க தப்பான பாடம் சொல்லி கொடுக்குறீங்க சார், இன்னைக்கு அந்த தைரியம் வருமா? அப்ப சார் கேட்டாரு, ஏன்பா நான் நல்லா தானேப்பா பாடம் நடத்தினேன் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப சார் எங்க அம்மாவுக்கு பற்களை நான் எண்ணி பார்த்தேன், முப்பத்தி ரெண்டு பல்லு தான் சார் இருக்கு. அங்க தொடங்கியதுங்க அவருடைய ஆராய்ச்சி. அதுக்கு பிறகு படிப்படியா ஆராய்ச்சி பண்ணாரு. இப்படி ஏன், எப்படி, எதற்கு என்று கேட்கக்கூடிய பருவம் சிறு பிள்ளை பருவம்.
Kulanthai Paruvam தான் இனிமையானதுன்னு சொல்லி பேசினாங்க எல்லாம். அந்த குழந்தைங்க தத்தி தத்தி நடந்து வர அழகையும் திக்கி திக்கி பேசுற மழலையையும் பார்த்து இந்த உலகத்தையே மறக்கிறோம் பாருங்க. அதுக்கு இந்த உலகத்துல எத்தனை கோடி கொடுத்தாலும் இணையாகாது மேடம். இப்படி தன்னுடைய குழந்தைகளுக்காக அவங்களுடைய எதிர்காலத்துக்காக எங்க சந்தோஷத்தெல்லாம் விட்டுட்டு நாங்க பாடுபடுறோம் பாருங்க. எங்க நடுநிலைமை பருவதான் மேடம் ரொம்ப சிறந்தது. கணவனோடு வாழ்ந்தது மூன்று மாதம், கண்ணீரோடு வாழ்ந்தது மூன்று வருடம். கல்யாணம் ஆகி மூணே மாசம் தான் மேடம் எங்க வீட்டுக்காரர் என்னோட இருந்தாரு. துபாய்க்கு போயிட்டாரு. ஏன்னா அந்த மூணு மாசம் லீவு முடியறதுக்குள்ள போனாதான் அங்க திரும்ப ரிட்டர்ன் போலாம், இல்லைன்னா போக முடியாது. நான் கன்சீவ் ஆயிட்டேங்கிற செய்தி தெரியுது. அப்ப நான் ஒரு கவிதை சொன்ன பாருங்க அவங்க கிட்ட, மண்ணின் மகளாக மலர்ந்த பொழுதும் இந்த மகிழ்வில்லை எனக்கு, மாதாவின் மார்பில் இதழ் வைத்த பொழுதும் இந்த இதமில்லை எனக்கு, தந்தையின் மடியில் முகம் புதைத்த பொழுதும் இந்த மலர்வில்லை எனக்கு, தமையனின் தோளில் தலை சாய்த்த பொழுதும் இந்த தவிப்பில்லை எனக்கு, சிநேகிதியின் சிநேகிதத்திலும் இந்த சிலிர்ப்பில்லை எனக்கு, உந்தன் உயிர் சந்தம் எந்தன் மனைவயிற்றில் உருவாகி விட்டதுமே இத்தனை உவகையும் எனக்குள் வந்ததடா. டெலிவரி நேரத்துல எல்லா மனைவிகளுக்கும் தன்னுடைய கணவன் தான் கூட இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்பா, அம்மா, மாமனார், மாமியார் யார் இருந்தாலும் தன் கணவன் தான் இருக்கணும்னு நினைப்பாங்க. அப்ப பிரசவ வார்டுல நான் பிரசவ வலிய ஒரு மடங்கு அனுபவிச்சேன், நூறு மடங்கு வலிய அவர் துபாயில அனுபவிச்சார் மேடம். ஒவ்வொரு நிமிஷமும் போன் பண்ணாரு, குழந்தை பிறந்துருச்சா, குழந்தை பிறந்துருச்சா, குழந்தை பிறந்துருச்சான்னு ஆயிரம் போனு. கண்ணு முழிச்சோடனே முதே போன் அவர்கிட்ட தான் மேடம் சொன்னாங்க. ரொம்ப கஷ்டப்பட்டியாடான்னு கேட்ட அந்த ஒரு வார்த்தை இருக்கு மேடம். மேடம் போன் ஒரு அழுவ வந்துச்சு பாருங்க, அதை எந்த ஜென்மத்திலையும் மறக்க முடியாது மேடம். இந்த இனிமையை எந்த பருவத்துல மேடம் அனுபவிக்க முடியும்? நடுநிலைமை பருவத்துல தான் மேடம் அனுபவிக்க முடியும். நான் இங்கேயும் அவர் அங்கேயும் ரெண்டு பேரும் பரஸ்பர நம்பிக்கை வச்சு வாழ்ந்தோம் பாருங்க, அதுதான் மேடம் வாழ்க்கை, அதுதான் மேடம் இனிமை. உலக தொழிலாளிகளுக்காக மூலதனம்ங்கிற புத்தகத்தை கொடுத்தாரு காரல் மார்க்ஸ். அவருக்கு யார் மேடம் உறுதுணையா இருந்தாங்க? அவரோட மனைவி ஜென்னி மார்க்ஸ் தான் உறுதுணையா இருந்தாங்க. அவங்களுக்கு எவ்வளவோ கஷ்டம் இருந்துச்சு. ஜென்னி மார்க்ஸ் பால் கொடுக்கும் பொழுது பால் வரலையா மேடம், ரத்தம் தான் வந்துச்சாம். அப்ப கூட அவங்க அந்த வறுமையிலையும் கஷ்டத்திலையும் தன்னுடைய கணவன் லைப்ரரியில நாள் முழுக்க உட்கார்ந்து தொழிலாளர்களுக்காக புத்தகம் எழுதுறாரு, நம்ம அவரை எந்த விதத்திலையும் தடுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு உறுதுணையா இருந்தாங்க. அப்ப கூட அவங்களுடைய அந்யோன்யம், அவங்க ஒருத்தர் மேல ஒருத்தர் வச்சிருந்த பாசம் எதுவும் கொஞ்சம் கூட குறையில. அதனாலதான் காரல் மார்க்ஸ் காரல் மார்க்ஸ்னு உச்சரிக்கிற தொழிலாளர்களோட உதடுகள் ஜென்னி மார்க்ஸை உச்சரிக்க தவறதில்லை. நம்ம ஊரு கவிஞர் வைரமுத்து சொன்னாரு, ஜெர்மானிய தாடிக்காரன்கிற தலைப்புல, உலகத்து வறுமையை ஒழிக்க வந்தவனுக்கு சுய வறுமை என்ன சுடவா செய்யும் அப்படின்னு சொன்னார் மேடம். எத்தனை முறை எரித்தாலும் தன்னுடைய சாம்பலில் இருந்து எழுந்து வரும் பினிக்ஸ் பறவையை போல நம்பிக்கையோட இருக்கணும்னு சொல்லி அவங்கள வளர்க்கிறோம் பாருங்க. நாங்க தான் மேடம் இனிமை அடைகிறோம். அதனால எங்க நடுநிலை பருமதான் இனிமையானது, இனிமையானது, இனிமையானதுன்னு சொல்லி முடிச்சுக்கிறோம்.